பன்னெண்டு கிராமத்தில் ஹேண்டிகேப்டு பொண்ணு. என்னோடய பேர் ஐஸ்வர்யா. நான் பிஏ ஹிஸ்ட்ரியை முடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இது வரைக்கும் எந்த வேலையும் இல்லை. ரோடு இருக்குன்னு தவிர அதுக்குள்ளே போக்குவரத்து வசதி. இப்போ எமர்ஜென்சி ஒருத்தவங்களுக்கு கையை அடி விட்டுருச்சு, கால் அடி விட்டுருச்சு, இல்லை கன்சீவாக இருக்காங்க, டெலிவரி டைம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டான பஸ்ஸு வசதி இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் இது பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு பிறந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னாவே நான் வந்து கல்லாடி தாலுகாவுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் போக வேண்டியதாக இருந்துச்சு. எஜுகேஷனுக்குள்ளே வேலை இல்லை அப்படி சொல்கிறாங்க. ரெண்டாவது விவசாயத்தை நம்பி எப்படி இருக்க முடியும்? இது வந்து வானம் பார்த்த பூமி. முதியோர் உதவித்தொகை எல்லா பேரும் ஒரு பாட்டிலாம் கம்பு ஊண்டிலாம் வராங்க, அந்த கல்லாடிக்கு வராங்க. ஏன்னா அந்த பாட்டியோட ஊர் சப்போஸ் பேக்குளமாக இருக்கலாம், அங்கேருந்துலாம் கல்லாடிக்கு தாலுகாவுக்கு வராங்க. ஸோ அதனால் அவங்க ரொம்ப கஷ்டம். இந்த முடியாதவங்க, ஊனமுற்றவங்க, முதியோரவங்க, முடியாதவங்க, இவங்கள மென்ஷன் பண்ணியாவது சிக்கலை வந்து ஒன்றியமாக மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.